வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஹெல்த் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அப்பல்லோல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அட்மிட் செய்யப்பட்டிருக்காரா? அவருடைய உடல்நலம் குறித்து இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, சில பேர் முதல்வருடைய உடல்நலம் குறித்து வதந்தி வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இனி வதந்தி பரப்பக்கூடாது, யாராவது வதந்தி பரப்புனீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாசு அவர்கள் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்காரு. முதல்வருடைய உடல்நிலை குறித்து மருத்துவமனை தரக்கூடிய அறிக்கையே உண்மைத்தன்மையானது அப்படின்னும் சுகாதாரத்துறை அமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. ரெண்டாவது, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்வர் நலமாக இருக்கிறார், ரெண்டு மூணு நாள்ல அவர் வீடு திரும்புவார் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு அப்டேட் கொடுத்திருக்காரு. துரைமுருகன் இருக்கார்ல, துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆஞ்சியோ பரிசோதனை செய்யப்பட்டுச்சு, அந்த பரிசோதனையில பயப்படுற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, முதல்வர் நலமா இருக்காரு, சீக்கிரம் வீடு திரும்புவாரு அப்படின்னு துரைமுருகனும் செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில எதுக்காக முதல்வருக்கு மயக்கம் தலை சுற்றல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதய துடிப்பில் இருந்த சில வேறுபாடுகள் காரணமாகவே இந்த தலை சுற்றல் மயக்கம் ஏற்பட்டிருக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. பிறகு எக்ஸ்பர்ட் டீமை வச்சு இதை சரி செஞ்சோம், சரி செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட்டை இன்னைக்கு காலையில் நாங்கள் பார்த்தோம். அதை தொடர்ந்து ஆஞ்சியோ பரிசோதனை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் மேற்கொள்ளப்பட்டுச்சு, எல்லாம் நார்மலாக நடந்துச்சு, முதல்வர் நலமாக இருக்கிறார், விரைவாக ரெண்டு மூணு நாளில் அவர் அவருடைய வழக்கமான பணிகளை தொடர்வார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதனால அப்பல்லோவுடைய அறிக்கையை பார்க்கும்போது முதல்வர் நலமாக இருக்கிறார், டூ த்ரீ டேஸில் அவர் டிஸ்சார்ஜ் ஆவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல்வருடைய உடல்நலம் குறித்து யாராவது வதந்தி பரப்புனீங்கன்னா சிவியரான ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு மாசு அவர்கள் வார்னிங் கொடுத்திருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக முக்கியமான டிமாண்டை முன் வச்சிருக்காரு. இது அண்ணாமலை அப்படிங்கிற தனி ஒருவருடைய டிமாண்ட் கிடையாது, பதினோரு லட்சத்துக்கும் அதிகமானோருடைய டிமாண்டு. யார் அந்த பதினோரு லட்சம் பேரு? கடந்த பன்னிரெண்டாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த குரூப் ஃபோர் தேர்வு எழுதினவங்களை தான் நான் சொல்றேன். பதினோரு லட்சத்துக்கும் அதிகமானோர் தேர்வு எழுதினாங்க. அவங்க ஒட்டு மொத்தமாக என்ன தெரியுமா சொல்றாங்க, நடந்த குரூப் ஃபோர் தேர்வை ரத்து பண்ணுங்க, எங்களுக்கு மறு தேர்வு வேணும் அப்படின்னு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. அந்த பதினோரு லட்சம் பேருடைய குரலாக தான் இப்போ அண்ணாமலை வாய்ஸ் கொடுத்திருக்காரு. நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் பாலிடிக்ஸ் சம்பந்தப்பட்ட பல கேள்விகள் இருந்துச்சு. தமிழகத்துடைய இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் இருக்கு, அதுக்கு கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை திட்டம் தான் காரணம் அப்படின்னு தமிழக அரசாங்கத்திற்கு ரொம்ப புகழ் பாடுற மாதிரியும் சென்டர் கவர்மெண்ட்டுக்கு விமர்சனம் எதிராக இருக்கிற மாதிரியும் சில கேள்விகள்லாம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம சேனல்ல நம்ம பல வாட்டி நம்ம சொல்லிட்டோம். அது எல்லாத்தையும் தாண்டி கேட்ட கேள்விகளில் பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் அவுட் ஆஃப் சிலபஸ், பாடத்திட்டத்துக்கு வெளியில இருந்து பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ செம காத்தடிக்குது. பாடத்திட்டத்துக்கு வெளியில இருந்து என்னங்க அது வெயிட் பண்ணுங்க, ஆடி மாசமா பயங்கரமான காத்து. சரி, பாடத்திட்டத்துக்கு வெளியில இருந்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதனால தான் கேண்டிடேட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, தேர்வை ரத்து பண்ணுங்க, சிலபஸ்ல இருந்து கேள்விகள் கேட்க மாட்டீங்களா, இந்த தேர்வை எத்தனை வருடங்கள் நாங்கள் படித்தோம் தெரியுமா, எத்தனை வருட உழைப்பு இருக்கு தெரியுமா, ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வருஷ கணக்காக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க. பாடத்திட்டம் அப்படின்னு ஒன்று கொடுத்துட்டு அதுல இருந்து கேள்வி கேட்கல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தேர்வு எழுதின பதினோரு லட்சத்துக்கும் அதிகமானோர் குரல் எழுப்புனாங்க. அதுதான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நடந்த குரூப் ஃபோர் தேர்வை ரத்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. அண்ணாமலையுடைய அந்த அறிக்கையில தமிழ்ல பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் நூறு கேள்விகளா, அதுல ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் பாத்தீங்க அப்படின்னா எப்படி தெரியுமா அமைஞ்சிருக்கு? எப்படின்னா சிலபஸ்ல இல்லாத கேள்விகள், கேள்விகளே புரியாத வண்ணம் நிறைய கொஸ்டின்ஸு, மிகவும் சிக்கலான கொஸ்டின்ஸ், டோட்டலா ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதனால குரூப் ஃபோர் நடந்த தேர்வை ரத்து பண்ணிட்டு மறு தேர்வு வைக்கணும் அப்படின்னு அண்ணாமலையை டிமாண்டை முன் வச்சிருக்காரு. தேர்வு எழுதிய பதினோரு லட்சம் பேர் அண்ணாமலைக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவுடைய டிஎஸ்பி சுந்தரேசன் இருக்கார்ல, அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்ல, அவருக்கு ஆதரவாக கிண்டி காவல் நிலைய கான்ஸ்டபிள் செல்வம் அப்படிங்கிற கான்ஸ்டபிள் வீடியோ வெளியிட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் சுந்தரேசன் அவர்கள் இன்ஸ்பெக்டராக இருந்தப்ப அவருக்கு நான் கார் ஓட்டினேன், ரொம்ப கிளீனான ஒரு மனுஷன், ஒரு ரூபா கூட லஞ்சமோ எதுவுமே வாங்கினது கிடையாது, அவ்வளவு நேர்மையான மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. நேற்று போட்ட வீடியோல நான் அதை ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ காவல்துறை என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்னா, டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்களுக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்ட காவலர் செல்வம் அவர்களை ஆயுதப்படைக்கு மாத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்களை சஸ்பெண்ட் செய்ததே தவறு. அந்த டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்களுக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்ட ஒரு காவலரை ஆயுதப்படைக்கு மாத்தினது அடுத்த ஒரு தவறு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சிகள்லாம் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.